நூறு வருஷம் எங்க ஆசிரியர் வாழணும் ரஜினி பாடலை தரமாக ரீமேக் சாங்காக பாடி அசத்திய மாணவர்கள். களை கட்டிய பள்ளி நிகழ்வு. கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணம் அருகே வடக்குப்பாளையம் தூய இதய மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் தந்தை பேரருள் அகஸ்டியன் அடிகளார் தலைமை தாங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் தேவராஜன் முன்னிலை வகித்தார். இதில் பள்ளி மாணவர்கள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். குறிப்பாக சூப்பர் ஸ்டார் பாடலான நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் என்ற பாடலை ரீமேக் செய்து நூறு வருஷம் எங்க ஆசிரியர்களும் பள்ளியும் வாழணும்னு லிரிக்ஸ்ல முழு பாடல் வரிகளையும் மாற்றி பாடிய பாடலால் மாணவர்கள் மத்தியில் மகிழ்ச்சியில் களை கட்டியது. தொடர்ந்து போதைப்பொருள் விழிப்புணர்வு, ஆசிரியர் தின பாடல்கள் மற்றும் நாடகங்களை மாணவ மாணவியர்கள் நிகழ்த்தினர். ஆசிரியர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசுகளை வழங்கி மகிழ்ந்தனர். இந்நிகழ்வில் பள்ளி இருபால் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆசிரியர் வாழணும், பேரு வழங்க பள்ளி வாழணும். இந்த ஊரிலே என் பள்ளி போல ஒரு பள்ளிதான், வேறு பள்ளியே இங்கு இல்லையே. எங்கள் ஆசான் எல்லாருமே நல்ல கல்வியைத்தான் போதிக்கின்றார். கல்வியிலே நாங்கள் சிறந்திடவே அருள்பாடுபட்டு இங்கு கற்பிக்கின்றார்.
உங்களை சிலையென மலைக்க செய்யும்.
இன்னைக்கு என்ன நாள்? ஆசிரியர் தினம்.
கற்பவை கற்றபின் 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 நிற்கே அதற்கு தக நிற்கே அதற்கு தக. எல்லாரும் நல்லா படிச்சீங்க. பட்டம், பதவி, பேரு, புகழ் எல்லாம் உங்களை தேடி வரும். பட்டம், பதவி, பேரு, புகழ் எல்லாம்.
It is necessary that each one of us should think.